தனியாருக்கு போங்க சொல்கிறத விட இந்த இடத்த விட்டும் காலி பண்ணி போங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
செத்து சாம்பனாலாம் ஆனா ஒழிய நாங்கள் தனியாக தான் போவோம்.
நான் தலைவரை கேட்குற, மு க ஸ்டாலின் தலைவரை கேட்குற, சேகர் பாபு மேலே கேட்குற வேலைக்கு ஆகாது. தலைவன் தான் பதில் சொல்லணும்.
வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 11 நாட்களை கடந்து தூய்மை பணியாளர்களோட போராட்டம் ரிப்பன் மாளிகைக்கு முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. இந்த போராட்டத்துக்கு இப்போ பல கட்சி தலைவர்களும் பல செலிபிரிட்டிஸுமே வந்து நேரில் அவங்கள போய் சந்திச்சு அவங்களுக்கான ஆதரவை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சமயத்தில் தவெகவோட தலைவர் விஜய் அவர்கள் அந்த போராடிட்டு இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை நேரில் அழைச்சு அவரோட பனையூர் ஆஃபீஸில் வச்சு மீட் பண்ணியிருக்காரு. அவருக்கான ஆதரவை வந்து தெரிவிச்சிருக்காரு. ஆனா அவர் எப்பப்பா வந்து பனையூர் அரசியலை விட்டு வெளியே வர போறாரு, ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் இன்னும் பண்ணிக்கிட்டே இருக்க போறாரா அப்படின்னு இந்த ஒரு நிகழ்வுக்குமே வந்து அவர் மேல விமர்சனங்கள் வந்து முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா உண்மையாவே தவெகவோட தலைவர் விஜய் அவர்கள் பனையூர்ல வச்சு தூய்மை பணியாளர்களுக்கான ஆதரவை தெரிவிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னும், 2026 செத்து சாம்பலானாலும் தனியாதான் இருப்பேன் அப்படின்னு ரொம்ப ஆவேசமா பேசியிருக்காரு சீமான். விஜயை வச்சு அவர் மேல வைத்த விமர்சனங்களுக்கு பதில் சொல்ற மாதிரி. ஓவராலா இந்த சம்பவங்கள் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பத்தி நீங்க இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது என்னவா இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ள போலாம். இது INFO366. Already இப்போ தூய்மை பணியாளர்களோட போராட்டம் அப்படின்றது 11 நாட்களை கடந்து எல்லா கட்ட பேச்சுவார்த்தைகளும் தோல்வியில முடிஞ்சு இப்போ கவர்மெண்ட் அவங்கள நீங்க கண்டிப்பா வேலைக்கு வந்தே ஆகணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்துக்கு வந்து நிறுத்தியிருக்காங்க. கவர்மெண்டோட கோரிக்கையை ஏற்று தூய்மை பணியாளர்கள் அவங்களோட போராட்டத்தை வந்து நிறுத்த போறாங்களா, அந்த பணிக்கு போக போறாங்களா, இல்ல அவங்க கோரிக்கை நிறைவேற வரைக்கும் இந்த போராட்டத்தை தொடர போறாங்களா அப்படின்ற சூழ்நிலை இருக்கும் போது அந்த தூய்மை பணியாளர்களுக்கு நாளுக்கு நாள் வந்து பல கட்சி தலைவர்களோட ஆதரவும் பல செலிபிரிட்டிஸோட ஆதரவுமே வந்து நேர்ல கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும். ஆனா நேத்து தவெகவோட தலைவர் விஜய் அவர்களை தூய்மை பணியாளர்கள் வந்து அவரோட பனையூர் ஆபீஸ்ல போய் மீட் பண்ணியிருக்காங்க. தவெக தலைவர் விஜய் அவர்களுமே வந்து அவங்களுக்கான ஆதரவை வந்து தெரிவிச்சிருந்தாரு. அவர் கையிலே வந்து காஃபி கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்க கூட உட்காந்து ரொம்ப கேஷுவலா பேசிட்டு இருக்க மாதிரியான போட்டோஸ்லாம் வெளியான உடனே அவர் வந்து பாத்தீங்கன்னா தவெக தலைவர் விஜய் அவர்கள் இந்த மாதிரி தூய்மை பணியாளர்களோட போராட்டத்துக்கு முழுமையான ஆதரவு தெரிவிச்சிருக்காரு அப்படின்றது தெரிய வந்தது. ஆனா அவர் ஏன்பா பனையூர்ல தான் அரசியல் பண்ணுவாரா, ஒர்க் ஃப்ரம் ஹோமே தான் இன்னும் பண்ணிட்டு இருக்க போறாரா அப்படின்ற விமர்சனமும் கூடயே எழுந்திருக்குன்னு சொல்லலாம். ஏன் அவர் வந்து அங்க போராடிட்டு இருக்கக்கூடிய மக்கள் வெயில் மழைன்னு அங்க போராடிட்டு இருக்காங்க, அவங்க நேர்ல வந்து அங்க வந்து ஆதரவு தெரிவிக்க முடியாதா அப்படின்ற கேள்விகளை வந்து கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இதுக்கான பதில அந்த போராடிட்டு இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அவரை நேற்று மீட் பண்ணிட்டு அவர் ஆபீஸ்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமே ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாங்க, ஆல்ரெடி தவெகவோட தலைவர் விஜய் அவர்களும் எங்களை நேர்ல வந்து ஆதரவு தெரிவிக்கணும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா நாங்க தான் வந்து இப்ப அவர் எங்க போராட இடத்துக்கு வந்தாரு அப்படின்னா அங்க நிறைய டிராபிக் ஆகும், மக்கள் கூட்டம் சேரும், லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும். நாங்க அங்க அமைதியா போராடிட்டு இருக்கோம். இந்த ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னா இதை ஒரு சாக்கா வச்சு எங்களை அங்க போராட விட மாட்டாங்க. இதுக்கப்புறம் எங்களால வேற எந்த இடத்துக்கு போய் போராட முடியும்? இதை ஒரு சாக்கா வச்சு கண்டிப்பா எங்களை அங்க இருந்து துரத்தி அடிக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ அந்த பிரச்சனைலாம் வரக்கூடாது, நாங்க அமைதியா அங்க போராடணும் அப்படின்ற காரணத்தினாலதான் நாங்க வந்து உங்களை மீட் பண்றோம் அப்படின்னு நாங்க சொல்லி இப்ப அவரோட ஆஃபீஸ்ல நாங்க நேர்ல வந்து மீட் பண்ணியிருக்கோம். இதுதான் வந்து அவர் அங்க போராட்ட களத்துக்கு வந்து எங்களை பார்த்து ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இதுதான் வந்து உண்மையான சூழ்நிலையா இருக்கிறதுனால நாங்களே அவரை வந்து நேர்ல மீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது பின்னாடி எந்த ஒரு அரசியலும் இல்லை அப்படின்றத அவங்களே வந்து சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி தூய்மை பணியாளர்களுக்கு தவெகவோட தலைவர் விஜய் அவர்களோட ஆதரவு முழுமையா இருக்கும் அப்படின்னுமே தெரிவிச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓவராலா வந்து அவர் மேல வைக்கக்கூடிய இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியலா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பனையூர் அரசியல் தான் பண்றாரு அப்படின்னு வந்து சொன்னாலுமே அரசியல் கட்சி ரீதியா வந்து அவரை தாக்கணும், அவர் மேலே இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை வந்து மேலும் மேலும் காட்டி நெகட்டிவை ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னு தான் இப்ப ஆழ்ந்துட்டு இருக்கக்கூடிய திமுக முயற்சி பண்றாங்க அப்படின்னு தவெக தரப்புல இருந்து இன்னொரு விளக்கமும் கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம இப்ப ஆகஸ்ட் 21ஆம் தேதி மாநாடு நடக்க இருக்கு, இரண்டாம் மாநில மாநாடு தாவேக்காவோடது. அதுக்கப்புறம் செப்டம்பர் மாசம் மக்களை வந்து நேர்ல மீட் பண்ண போறோம். ஏன்னா மக்களுடன் இரு, மக்களுடன் செல், மக்களுக்காக இரு அப்படின்னு வந்து அவர் பேசியிருக்காரு. பட் இன்னும் மக்கள் கூட வந்து அவர் இருக்கலையே அப்படின்ற விமர்சனங்களுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயம் வந்து பெரிய பூதாகர விமர்சனமா மாறி இருக்கு அப்படின்றதான் சொல்லணும். கூடிய சீக்கிரம் மக்களை வந்து நேர்ல மீட் பண்ணுவாரு தலைவர் விஜய் அவர்கள் அப்படின்றதுதான் தவெகவோட தொண்டர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இன்னொரு பக்கம் இதெல்லாம் தாண்டி 2026 கூட்டணியை பத்தி சீமான் அவர்கள் கிட்ட கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, விஜய் வந்ததுனால சீமானுக்கு ஓட்டே கிடைக்காது, சீமான்லாம் ஒண்ணுமே இல்லை, அவர்கிட்ட வந்து எந்த ஒரு வாக்குகளுமே வராது, சீமான் ஒண்ணுமே இல்லாம ஆயிட்டாரு தவெகவோட தலைவர் விஜய் வந்தக்கப்புறம், அவருக்கு 2026ல எந்த ஒரு ஓட்டுமே கிடைக்காதுன்னு வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொன்னது மட்டும் இல்லாம செத்து சாம்பலானாலுமே தனியாதான் வந்து போட்டியிடுவோம், கூட்டணி கிடையாது 2026 தேர்தலில் அப்படின்னு ரொம்பவே ஆவேசமா பேசியிருக்காரு சீமான். விஜய் வந்ததுனால எங்களுக்கு ஓட்டு கிடைக்காதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதை பத்தியெல்லாம் எங்களுக்கு கவலையே இல்லை அப்படின்ற மாதிரியும் சீமான் அவர்கள் விஜயை வச்சு அவர் மேல வைத்த விமர்சனங்களுக்கு வந்து பதில் சொல்லியிருக்காரு. நீங்க ஓவராலா விஜய் அவர்களை வந்து பனையூர்ல தூய்மை பணியாளர்கள் வந்து மீட் பண்ணதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? சீமான் அவர்கள் செத்து சாம்பலானாலும் தனியாதான் போட்டியிடுவேன்னு சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.